வணக்கம் உறவுகளே. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் தான் இருந்துச்சு, சரி அதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது சிம்பிளாக செய்யலாமேன்றக்காக இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு செய்வோம் வாங்க. இதுக்கு தேவையான வந்து வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு. எப்பயும் போல் தாளிப்புக்கு என்ன போடுமோ அது தேவையானது. ஆயிலை ஊற்றி வெந்தயம், சீரகம், கடுகை போட்டு பொரிஞ்சோடனே வெள்ளைப்பூடு நச்சு போட்டுருங்க, கொஞ்சம் வாசமாக இருக்கும். வெள்ளைப்பூடு பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் தக்காளியை போட்டு அதை லைட்டாக வாங்கினோடனே சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வாங்கினோடனே கத்திரிக்காயை போட்டு அதை கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் வீட்டு மசாலா தூளும் போட்டேன். தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரத்துக்காக நான் போட்டுக்கிருவேன். நல்லா வதங்க விட்டு அது முக்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. கரெக்டாக எக்ஸ்ட்ராவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் அது முக்குற அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றுங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுருங்க. சர சர சரன்னு வெந்து வத்திருச்சு. கத்திரிக்காய் நல்லா குழஞ்சிருச்சு பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பழைய கஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நம்ம மோர் ஊற்றி வச்சதுக்கும் இதுக்கும் காரத்துக்கும் எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிட்றலாம். இதில் கருவாடு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குச்சி கருவாடோ நெய் மீன் துண்டோ எது போட்டாலுமே அவ்வளோ ஒரு வாசனையாகவும் இந்த கத்திரிக்காய் குழஞ்சதுக்கும் அந்த கருவாடு கரைஞ்சதுக்கும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மெனு தாங்க. பசி எடுத்துருச்சு, சரி நம்ம தட்டுக்கு போட்டு சாப்பிட்ருவோம், இதுக்கு மேலே காக்க முடியாதுன்ட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.